தெனாலிராமன் கதைகள் 46. பிரச்சனையும் தீர்வும். ஒரு நாள் காலை மன்னர் கிருஷ்ணதேவராயரிடத்தில் ஒருவன் புகார் சொன்னான். மன்னா, என் வயலில் தினமும் யாரோ வந்து மண் எடுத்து விடுகிறார்கள். நான் பார்க்கும்போது யார் என்று தெரியவில்லை. அந்த திருடன் யார் என்று கண்டுபிடித்து தாருங்கள். அரசர் உடனே தெனாலிராமனை கூப்பிட்டார். இதை நீ பார்த்து முடிவு செய் என்றார். தெனாலிராமன் அந்த மனிதனை அமைதியாக கேட்டான். வயலில் காலையில் யாராவது வருகிறார்களா? அவன் சொன்னான், ஆமாம் ஐயா, ஆனால் நான் சத்தம் போட்டால் ஓடிவிடுகிறார்கள். தெனாலிராமன், நாளை காலையில் நான் அங்கே இருப்பேன் என்றான். அடுத்த நாள் விடியற் காலையில் தெனாலிராமன் வயலில் நின்றிருந்தான். காற்று மெதுவாக வீசியது. சற்று நேரத்தில் ஒரு மனிதன் தோளில் மூட்டையை தூக்கி கொண்டு வந்து மண்ணை எடுத்து சேகரித்தான். அவன் பக்கத்து கிராமத்து ஆள். வறுமையால் தன் குடிசையை சரி செய்ய களிமண் எடுக்க வந்திருந்தான். தெனாலிராமன் தடுக்கவில்லை. இந்த மண் உனக்கு எதற்காக என்று கேட்டான். அந்த ஆள் நேராக பதில் சொன்னான். என் குடிசை இடிந்து விட்டது, குழந்தைகள் குளிரில் நடுங்குகிறார்கள். அதனால் இந்த மண்ணை சேகரித்து குடிசையை சீர் செய்யப் போகிறேன். தெனாலிராமன் புகார் கொடுத்த மனிதனை அழைத்தான். இந்த மண் உனக்கு பெரிய இழப்பா? அவன் சொன்னான், இல்லை ஐயா, ஆனாலும் அனுமதி இல்லாமல் எடுத்தது தவறுதானே? தெனாலிராமன் அமைதியாக விளக்கினான். அனுமதி இல்லாமல் எடுத்தது தவறுதான், ஆனாலும் அவன் செயலில் மனிதாபிமானம் இருக்கிறது. நீ வயலில் மண்ணை இழந்து விட்டாய் என்று நினைத்தால் மன்னர் உனக்கு நஷ்ட ஈடு கொடுப்பார். ஆனால் அவன் குடிசை இல்லாமல் அவன் குழந்தைகள் பிரச்சனையில் விழுந்து விடுவார்கள். கிருஷ்ணதேவராயர் இதை கேட்டபின் அந்த வறிய மனிதனுக்கு தேவையான மண் வழங்க உத்தரவிட்டார். அதே சமயம் வயல் உரிமையாளருக்கும் நஷ்ட ஈடு கொடுக்க ஏற்பாடு செய்தார். இருவரும் தெனாலிராமனுக்கு நன்றி சொன்னார்கள். தெனாலிராமன் அமைதியாக புன்னகை செய்தான். நீதி. இருவருக்கு சண்டைக்கான காரணம் இருந்தால் தீர்வு இருவருக்கும் கிடைக்க வேண்டும். நானும் வீடியோ போடணும், நீங்களும் பார்க்கணும். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.